ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ஆவலாக எதிர்பார்த்த இந்த ரிசல்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த குட்டிகளெல்லாம் ஒரு 30 குட்டி நம்ம அவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். அப்புறம் நம்ம என்ன வாங்கலாமா வேண்டாமான்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் வந்து ரீசனபிளான ப்ரைஸ் தான் சொல்லியிருந்தீங்க. எல்லாமே வந்து கிட்டத்தட்ட அந்த ப்ரைஸில் தான் இருந்துச்சு, அதிகமாக இல்லை. அப்புறம் நம்ம குட்டிகளெல்லாம் பார்க்குறக்கு சின்னதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வீடியோவில் ஒரு மாதிரி இருக்குது, அப்புறம் நம்மளுக்கு பார்க்குறக்குமே ஒரு மாதிரி தான் இருக்குது. இந்த சீசன் குட்டிகளாக அப்படின்னு தெரியல. குட்டிகள் ஒவ்வொன்றுமே பார்த்திங்கன்னா அதிகபட்சம் 16 17க்கு பக்கமாக வரைக்கும் இருக்குது. குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு 12 கிலோ 10 கிலோ, ஒரே ஒரு குட்டி மட்டும் 10 சம்திங் இருந்துச்சு. மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா 12 கிலோவுக்கு மேலே தான். அதனால் நம்மளுக்கு ஆவரேஜாக பார்த்திங்கன்னா ஒரு 14 17 15 கிலோ அந்த மாதிரி வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறம் நம்ம கொண்டு வந்து விட்ட ஞாயிற்றுக்கிழமை கொண்டு வந்து விட்டுருந்தோம். திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் மட்டும் மேய்ச்சல் விடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா அப்போ தான் ஏன்னா குட்டிகள் எல்லாமே காட்டில் மேய்ஞ்சிட்டு வளர்ந்துட்டு இருந்தது. சடனாக தீவனத்துக்கு மாற்றுறதுக்கு அது மாறாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அணில் குட்டியும் கருப்புராயன் 2 பேர்த்தையும் பார்த்திங்கன்னா வெளியில் விட்டோம். அவங்களோட இவங்களும் நிஜமாலுமே சொல்லணுன்னா ஒரு ஒரு பேட்சுக்கு அடுத்தது ஒரு 2 குட்டியை நம்ம கூட வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சௌகரியமாக இருந்துச்சு. ஏன்னா கருப்புராயனும் சரி அணில் குட்டி 2 பேருமே பார்த்திங்கன்னா அவங்கள நல்லா ஒரு பேரண்ட் மாதிரி வழி நடத்தி கூட்டிகிட்டு போனாங்க. பார்க்குறக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அவங்க 2 பேரும் எங்கேயாவது மிஸ் ஆகிட்டாலும் இங்கே ஒரே கத்துறக்க ஆரம்பிச்சிருது, எங்கேயோ காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறையா பேர் உடனே வெளியில் தீவனத்துக்கு விட்டோம் அப்படின்னு சொன்னோன்னையுமே மேய்ச்சலுக்கு விட்டுட்டோம் அப்படின்னோடனையும் முதல் நாள்லேருந்தே வந்து அடைச்சே வைக்க மாட்டிங்களா, ஏன் வந்து திருப்பி திருப்பியும் பண்ண தப்பே பண்ணுறீங்க, ஏம்மா அப்படி பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கலாம். நம்ம வந்து முதல் நாள் மட்டும் அந்த மேய்ச்சலுக்கு விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஏன்னா அது எப்படி மேயுது, அதுக்கப்புறம் வந்து அது எந்த மாதிரி தீவனம் எடுத்துக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காலையில் பார்க்கணும். நைட்டு வந்து எந்த தீவனமும் கொடுக்கல, கொண்டு வந்து விட்ட அன்னைக்கு நைட்டு. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காலையில் மட்டும் மேய்ச்சலுக்கு விட்டோம். அதுக்கப்புறம் சாயங்காலமாக இந்த அணிலுக்கு அவங்களுக்கு போடுற தீவனத்தை போட்டு எப்படி சாப்பிடுதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அந்த அன்னைக்கு காலையில் பார்த்திங்கன்னா மேய்ச்சலுக்கும் விட்டோம். அப்புறம் ஆக்டிவாக இருக்குதா இல்லையானுமே கொஞ்சம் குட்டி அதிகமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளால் கவனிக்க முடியாது. இந்த மாதிரி நடமாடிட்டு தனித்தனியாக பிரிஞ்சு நிற்கும்போது பார்த்திங்கன்னா அது சாப்பிடுதா இல்லையாங்கிறதும் நல்லா தெரியும் நம்மளுக்கு. அவர் சொன்னதும் அப்படி தான், உள்ளே விட்டு வெளியில் விடாமையே மேய்ங்க, ஒரு நாள் மட்டும் விட்டு பாருங்கள், அது எப்படி அது ஆக்டிவாக இருக்குதா, உடம்பு சரியில்லாமல் இது இருக்குதா அந்த மாதிரி தெரியும் அப்படின்னாங்க. அப்புறம் கொண்டு வந்து அடுத்த நாளே பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சளி மருந்து கொடுத்துட்டோம். அடுத்ததாக டீவார்மிங் பண்ணணும். அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம பிபிஆர் போடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறோம். ஆனால் இன்னும் கொஞ்சம் குட்டி எடுக்க வேண்டியது இருக்குது. அதை எடுத்ததுக்கப்புறம் நம்ம கன்ஃபியூஸ் ஆயிரும் அப்படிங்கிறக்காக ஃபஸ்ட்டு அந்த குட்டிகளையும் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதுக்கும் சளி மருந்து கொடுத்து ஒன்றா டிவார்மிங் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் இப்போதைக்கு இந்த சீசனுக்கு பார்த்திங்கன்னா பிபிஆர்லாம் போடவே வேண்டியதில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்னம்மா? தெரியலையே.
ஆனால் நம்ம வந்து இவ்வளோ காசு இதில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு பயந்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக பிபிஆர் போட்டுடலாம் அப்படின்னு இருக்கோம். செவ்வாய் புதனில் டாக்டர் கேட்டிருக்கோம். முன்னாடியே கேட்டோம், அப்புறம் அவங்க அவைலபிள் இல்லை, அதனால் செவ்வாய்க்கிழமை வரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம போன ஜூனில் தான் ஃபஸ்ட்டு பேட்ச் குட்டி வந்து எடுத்திருந்தோம். போன ஜூன் 20th அந்த மாதிரி தான் எடுத்திருந்தோம். குட்டி பார்த்திங்கன்னா நல்லா கொழுக்கு முழுக்குன்னு இருந்துச்சு, பெரிய பெரிய குட்டிகளாக இருந்துச்சு. வளர்ந்ததுமே பார்த்திங்கன்னா வெறும் மேய்ச்சல்லையே வளர்ந்து நல்ல லாபம் கிடச்சிது. அப்புறம் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம டிசம்பரில் வாங்கினோம். ஆனால் அந்த டைம் குட்டி வந்து கரெக்டாக இல்லை. ஒரு வேளை வந்து இந்த சீசனுக்கும் குட்டிங்களுக்கும் சம்மந்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற குட்டிகளை பார்க்குறதுக்கும் ஒரு அப்பியரன்ஸ் இருக்குது பார்த்திங்கன்னா, அது வந்து இது வெயிட் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இல்லை. நிஜமாலுமே எனக்கு இந்த குட்டிங்களை எடுக்கிறதுக்கு அவ்வளோவா விருப்பமே இல்லை. ஆனால் நம்பி எடுத்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயிட் எல்லாமே நிஜமாலுமே எதிர்பார்த்ததை விட ஜாஸ்தியாக தான் இருந்துச்சு. பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ரேட்டுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கரெக்டாக கிடச்சிது நம்மளுக்கு.
அது வந்து இதோட சீசனு ஆள் கொண்டாந்துருவாங்க.
நம்மளோட அடுத்த வீடியோவில் குட்டியெல்லாம் வெயிட் எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேங்க.
அப்போதான் மோஸ்ட்லி விற்பாங்க.